என்ன நடந்தது நம்ம பார்க்குறோம். ஈழம்னு பேசினாலே ஆரம்பிச்சிட்டாங்க, ஈழத்தை வச்சு இங்கே அரசியல் செய்து பிழைக்கிறாங்க, அதையே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஈழத்தை பேசினா நிறைய காசு வரும், நிறைய பணம் வரும்னு பேசி பாரு, பேசி பாரு, பெட்டி பெட்டியா வருதா பேசிதான் பாருங்களேன், ஒத்த பைசா வராது, ஒன்றும் வராது. ஈழம் என்பது பணத்திற்காக அல்ல, நாங்கள் பிறந்த பெருமை மிக்க இனத்திற்காக பேசுவது. அதை புரிஞ்சுக்கணும். ஈழ ஈழம் என்கிறது எங்களுக்கு அரசியல் இல்லை, எங்களுக்கு அவசியம். காவிரி நதிநீர் உரிமை பெற முடியல, அது ஒரு பிரச்சனை. வேணுமா ஈழ பிரச்சனைம்பா. ஈழம் பிரச்சனை அல்ல, ஈழம் ஒரு பிரச்சனை அல்ல. கச்சத்தீவை மீட்க முடியல, அது பிரச்சனை. முல்லை பெரியாற்றில் நதிநீர் உரிமையை பெற முடியல, அது பிரச்சனை. அணு உலையை தடுக்க முடியல, அது பிரச்சனை. ஜல்லிக்கட்டை நடத்த முடியல, அது ஒரு தேசிய இனத்திற்கு பிரச்சனை. ஆனால் ஈழம் பிரச்சனை அல்ல, அது ஒரு தேசிய இனத்தின் விடுதலை. அந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கணும். என்ன ஒரு தெளிவு நமக்கு வரணும்னா, ஈழத்தை அரசியலாக்கியிருக்காங்க. நீங்க நுட்பமா கவனிச்சீங்கன்னா, ஒரு தேசிய இன விடுதலை போராட்டம் தலைவர் பிரபாகரன் முன்னெடுக்கிறாரு. அந்த விடுதலை போராட்டத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருந்தது ஒரு கட்டம். ஈழ விடுதலை ஒரு தேசிய இன விடுதலை, அந்த விடுதலைக்காகவே அரசியல் செய்ய வந்தது அதான் நாம் தமிழர் கட்சி. அது புரிஞ்சுக்கணும் நீ. ஒரு தேசிய இன விடுதலை போராட்டத்தை வைத்து அரசியல் செய்து கொள்வது, ஒரு தேசிய இன விடுதலைக்காகவே அரசியல் செய்வது, ரெண்டுக்கு இருக்க வேறுபாட்டை புரிஞ்சுக்கணும். அப்ப இதுல என்ன நம்ம தெளிவாகணும்னா, உனக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சியை தள்ளுறான். என்ன தள்ளுறான்? அதையே பேசிட்டு இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியா, ஆதி தமிழர் விடுதலை இயக்கமா, அவங்க அதையே தான் பேசிட்டு இருப்பாங்க, இந்த ஈழ விடுதலையே பேசுவாங்க அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்குள்ளே ஓ நம்ம அதையே பேசிட்டு இருக்கிறோமோ, உன்னை அந்த விடுதலை உணர்விலிருந்து, அந்த போராட்ட குணத்திலிருந்து உன்னை நகர்த்தி விடுவதற்கான நாச வேலை அது. அது தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது தெளிவாக புரிஞ்சு பேசிக்கிட்டே இருக்கணும், அதை பேசிக்கிட்டே இருக்கணும். அந்த விடுதலை நெருப்பை அணைய விடாமல் அடை காத்து கொண்டே இருக்கணும். அது ஒவ்வொரு மானத்தமிழனின் கடமை. இங்க பார், ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சு கிறிஸ்துவ மதம் வந்து, ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு மேலாகுது இஸ்லாம் மதம் வந்து, இந்து மதம். இந்த மதத்துல எல்லாம் என்ன கவனிச்சு பாரு, தொலைக்காட்சி நீ காலையிலையும் சாயந்தரம் தொடங்கின உடனேயே பகவான் கிருஷ்ணர் அந்த இடத்துல என்ன சொன்னார் பேசிட்டு இருக்கிறான்.
நபிகள் என்ன சொன்னார் பேசிட்டு இருக்கிறாங்க, நீ கவனிச்சுக்கிட்டு இருக்கிற. ஆண்டவராய் இயேசு என்ன சொன்னார் பேசிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு மூணு பேரும் மாறி மாறி பேசிட்டு இருக்கிறாங்களே எதுக்கு? காலையில சாயந்தரம், காலையில சாயந்தரம். ஏய், பல ஆண்டுகளா அதே தானடா பேசிட்டு இருக்கிறீங்க, ஏன்? ஒரு நாள் பேசலன்னா மறந்துடுவான். உண்மை அதுதான். மறந்து விடுவது மக்களின் இயல்பு. அதை நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது போராளிகளின் கடமை. அதை புரிஞ்சுக்கணும். சொல்லிக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீ யார் தெரியுமாடா, நீ யார் தெரியுமாடா? தமிழன்டா, தமிழன், தமிழன் பெருமைக்குரியவன். ஏன்? பிறக்கும் போதே தமிழன், தமிழ் பெருங்குடியில் பிறந்ததுனாலேயே அவன் பெருமைக்குரியவன் சொல்றான் புரட்சி பாவலன். சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீ யார் தெரியுமா? உலகத்தில் மூத்தவன், உலகத்தில் மூத்தவன், நீ ரொம்ப பெருமைக்குரியவன். அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கணும், உசுப்பிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா தமிழன் தாழ்வு மனப்பான்மையால் தாழ்ந்து போனவன். அவனை நிமித்தணும், அவனுக்கு உளவியலா மருத்துவம் கொடுக்கணும். உன்னை போல ஆள் இல்லை, உன்னால முடியும், நீ எந்திரி என்று எழுப்பிக்கொண்டே இருக்கணும். இல்லைன்னா படுத்துருவான். இன்னைக்கு நேற்று தூங்க ஆரம்பிக்கலவன், பல ஆயிரம் ஆண்டுகளா படுத்து கிடக்கிறான். அதான் பிரச்சனை, அதான் பிரச்சனை. இப்ப என்னன்னா, அதை அதை பேச விடாம இந்த இந்த இனத்தை நகர்த்திட்டான். நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் நடந்துகிட்டு காலத்துல எல்லாருமே பேசினான். போரை நடத்தினவன் பேசல, கூட இருந்தவன் பேசல. ஆனால் அன்னைக்கு ஒரு கொதிநிலை இருந்தது. இளைஞர்களுக்குள்ள மாணவர்களுக்குள்ள ஒரு எழுச்சி இருந்தது. இப்ப எங்க இல்லை. திட்டமிட்டு அதான் அப்படியே அடக்கி அணைச்சிட்டான். இப்ப பேச ஆள் இல்லை. இந்த மண்ணுல உன்னுடைய தாய்மொழி, உன் தாய்மொழி உன் முகமாக, உன் முகவரியாக, உன் அடையாளமாக இருந்த உன் தாய்மொழி செத்து போச்சு. அதை பேச ஒருத்தன் இல்லை, அங்க அரசியல் இல்லை. உன்னுடைய கலை, உன்னுடைய இலக்கியம், உன்னுடைய பண்பாடு, உன்னுடைய தொன்று தொட்ட வேளாண்மை எல்லாம் அழிஞ்சு போச்சு. அதை பேச ஆள் இல்லை. நுட்பமாக கவனிக்கணும். அங்க அரசியல் இல்லை. உன்னுடைய நாட்டு மாடு அழிஞ்சு போச்சு, உன்னுடைய நாட்டு ஆடு, உன் ஆடு அழிஞ்சு போச்சு, எல்லாம் போச்சு. உன்னுடைய வாழ்க்கை முறை மாறி போச்சு, உன்னுடைய உணவு பழக்கம் மாறி போச்சு, எல்லாமே போயிடுச்சு. அப்ப எல்லாமே திட்டமிட்டு அழித்தொழிக்கப்பட்டு கொண்டு வருது. சிறுக சிறுக தமிழ் தேசியனம் தன் அடையாளங்களை துளைத்து விட்டு சிதைந்து அழிந்து கொண்டிருக்குது. இதுல அரசியல் இல்லை.
எங்க வந்து நிறுத்திருக்கான்? ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா நோட்டில் வேணா நிறுத்திருக்கான். வெறும் ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா ஓட்டுக்கு ஆயிரம் ஐநூறு. இவங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபா நோட்டை வாங்கிட்டு ஐநூறுரூவா நோட்டை வாங்கிட்டு ஓட்டை போட்டுட்டு ஓட்டை போடும்போது கையில் மை வச்சான். இப்போ அந்த செல்லா நோட்டை மாற்ற வரிசையில் நிற்கிறான், அப்பவும் கையில் மை வைக்கிறான். புரியுதா? ஒரு தம்பி எழுதியிருக்கான், இந்த மை வைக்கிறத டாஸ்மார்க்கில் ஒரு குவார்டர் வாங்கினா ஒரு தடவை மை வச்சு விட்டுரும்னா குடிக்கிறவன் என்னைக்காவது குறையுங்கிறான். அறிவு தெளிவும் அரசியல் புரிதலும் இல்லாத ஒரு இனக்கூட்டமாக மாறிடுச்சு. அற்ப ஆயிரத்துக்கு ஐநூறுக்கும் தன் மதிப்புமிக்க உரிமையை விற்கிற ஒரு ஈனர் கூட்டமாக இது மாறிடுச்சு. என் அன்பார்ந்த மக்கள், என் அன்பு தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். பொழுதுபோக்கிலும் கேளிக்கையிலும் அதிகம் நாட்டம் கொண்ட ஒரு இனத்தின் மக்களை ஒருபோதும் புரட்சிக்கு தயார் செய்ய முடியாது. இதை நீ நன்கு புரிஞ்சுக்கணும், நுட்பமா புரிஞ்சுக்கணும். தமிழர்களுக்கு தமிழர்களுக்கு கடந்த கால காயமோ எதிர்கால கனவோ கிடையாது. வெறும் நிகழ்கால தேவை மட்டும்தான் இருக்கு. நேத்து நம்ம இனத்தை கொன்னுட்டானே அந்த காயம் இல்லை, நாளைக்கு நம் இனத்தை விடுதலை அடைய வைக்கணுமே அந்த கனவு இல்லை. இன்னைக்கு ஐநூறுரூவா கொடுத்தானா வாங்கிட்டு ஓட்ட போடுவோம், இந்த நிகழ்கால தேவை. மிக்சி கொடுத்தானா, கிரைண்டர் கொடுத்தானா, ஒரு டிவியை கொடுத்தானா போட்டு போவோம். இதுல இருந்து மாறணும். நீ என்ன புரிஞ்சுக்கணும்? நாம ஒரு தேசிய இனம் தனக்கென்று ஒரு தேசம் அடைவதை தவிர ஆக சிறந்த மிகச்சிறந்த அரசியல் ஒன்றுமே இல்லை என்பதை நாம புரிஞ்சுக்கணும். நீ என்ன வேணாலும் சொல்ற, நாங்க பேசிட்டே இருப்போம்டா, நாங்க பேசிட்டே இருப்போம்டா, அப்படி வந்துடணும், விடக்கூடாது. இவ்வளவு பெரிய நாடு இந்தியா, இந்த நிலப்பரப்பு முழுமைக்குமான விடுதலைக்கு இத்தனை ஆயிரம் பேர் சாகல. தமிழ்நாட்டில் பாதி கூட இல்ல, ஒரு மூணு மாவட்ட அளவு தான் இருக்கும் ஈழம். அந்த நிலப்பரப்பு நம் தாய் நிலத்தின் விடுதலைக்காக வீர மறவர்களாக மட்டுமே ஐம்பதனாயிரம் பேருக்கு மேல இருந்திருக்கான். ஐம்பதனாயிரம் பேருக்கு மேல. நல்லா கவனிச்சுக்க, கொஞ்ச நஞ்ச விலை இல்லை. மாவீரன் சுபாஷ் சந்திரபோஸ் சொல்றான், என் அன்பான மக்களே, கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், கொஞ்சம் ரத்தம், நான் நிறைய சுதந்திரம் தருகிறேன் என்றான். அவன் வழி வழியே அவனை முன்னத்தியராக ஏற்று நம்மிட விடுதலைக்கு வந்த நம் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள், அன்பான உலகத்தீரே, நாங்கள் நிறைய ரத்தம் தந்து விட்டோம், கொஞ்சம் சுதந்திரம் தாருங்கள் என்று கேட்கிறது. என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளுக்கு தான் அதை பேசுகிறேன்.
உனக்குள்ள விதைக்கணுங்கிறதாங்க கனவு. அத்தனாயிரம் பேர் உயிரை கொடுத்தான். கண் இல்ல, சிதஞ்சிருச்சு. நம்ம அக்கா தங்கைக்கு அண்ணன் தம்பிக்கு கண் இல்ல. ஆனா போராடினா ஏன்? எதுக்காக? நாளை பிறக்க போற விடுதலை தமிழீழத்தை, சுதந்திர தமிழீழத்தை எதிர்கால என் தம்பி தங்கைகளாவது பார்க்கட்டும் என்று கண்ணை இழந்து போறான். கால் இல்ல, கட்டக்கால். கால் இல்ல, கட்டக்கால். நூறு பேர்ல எழுபது பேருக்கு கட்டக்கால். போராடினா ஏன்? விடுதலை தமிழீழத்தில் எதிர்கால தமிழ் பிள்ளைகள் சுதந்திரமாக நடக்கட்டும் என்று காலை இழந்த நிலையிலும் போராடினான். கையில் போராடினா ஏன்? நாளை விடுதலை வருகிற என் தாய் நிலத்தில், தமிழீழ தேசத்தில் என் பரம்பரை கொடி, தமிழனின் மானமும் வீரமும் காத்த கொடி, புலிக்கொடி மேலே பறக்கிற போது என் அன்பு பிள்ளைகள், அருமை தமிழ் பிள்ளைகள் கைதட்டி மகிழட்டும் என்று கைகளை இழந்த நிலையிலும் போராடினான். உயிர் உன்னதமானதுதான், நான் அறிவேன். ஆனால் அந்த உயிரினும் மேலானது எமது உரிமை, எமது விடுதலை, எம் இனத்தின் பெருமை என்ற புரட்சி முழக்கத்தை முன்வைத்த ஒப்பற்ற புரட்சியாளன் பிரபாகரன் வெளியே வெளியே இருந்த வீர தமிழ் பிள்ளைகள் உயிரை கொடுத்தேனும் உரிமையை பெறுவது என்ற களத்தில் பாஞ்சான். ஏன்? உயிரை இழப்பது தனிப்பட்ட இழப்பு, உரிமையை இழப்பது ஒரு தேசிய இனத்தின் இழப்பு என்ற புரிதலோடு களத்தில் பாஞ்சான். முசோலினி சொல்றான், விடுதலை ஒரு விற்பனை பண்டம் அல்ல, விற்பனை பண்டம் அல்ல, அது உரிமை. ஆனால் கடமை இல்லாத உரிமை இல்லை. அதை புரிஞ்சுக்கணும். காசு கொடுத்து வாங்கிட்டு வர முடியாது, காசு கொடுத்து வாங்கிட்டு வர முடியாது. நம் தலைவர் அதை தான் சொல்றாரு, விடுதலை என்பது கடை சரக்கல்ல, அது ரத்தம் சிந்தி உயிரை விலையாக கொடுத்து போராடி பெற வேண்டிய புனிதமான உரிமை என்று சொல்றது.